வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 17ஆம் நாள் திங்கட்கிழமை, ஆங்கிலத்தில் 3/11/2025. இன்றைய நாள் முழுவதும் திரியோதசி திதி இருக்குது. மதியம் 3:06 வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் அதற்கு பிறகு ரேவதி நட்சத்திரமும் காணப்படுது. காலையில் 7:40 வரைக்கும் அர்ஷண நாமயோகமும் அதற்கு பிறகு வஜ்ர நாமயோகமும் காணப்படுது. மதியம் 3:41 வரைக்கும் கௌளவ கரணமும் அதற்கு பிறகு தைத்துளை கரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிதாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலம் கிழக்கு திசையில் காணப்படுது. அதுக்கான பரிகாரம் தயிராகும். கிழக்கு திசையை நோக்கி ஏதாவது தேவையும் அவசியம் இருப்பவர்கள் தயிரை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியங்களும் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாக அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளில் பாருங்கள், நாள் முழுவதும் திரியோதசி திதி. இந்த திதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா விதமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அதாவது எல்லாத்தையும் அழித்து உடைக்கக்கூடிய திதியாக இருக்குது. அதை வந்து நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். இன்றைக்கி ஒரு நாள் நல்ல நாளாக தான் இருக்குது. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, திரியோதசி திதியில் தான் பிறதோஷம் வரும். பிறர் சக தோஷம். பிறர் அப்படிங்கிறது எங்களை தாண்டி இருக்க எந்த ஒரு பொருளாக இருக்கலாம், நபராக இருக்கலாம், உணவாக இருக்கலாம். இன்று நாமல் வந்து அவதிப்படுறதுக்கோ இந்த உடலை சரியாக கவனித்துக் கொள்ள முடியாததுக்கு காரணம் நம்ம உண்ணும் உணவிலே இருக்கிறது. அந்த உணவு முழுக்க முழுக்க ரசாயனமயப்படுத்தப்பட்டுள்ளது. உணவு மட்டுமில்லை, ரசாயன மருந்துகளையே நம்ம உட்கொள்கிறோம். அப்போ இந்த இயற்கைங்கிற ஒரு விஷயத்தை நம்ம மறந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இயற்கையை பேணி பாருங்கள். இயற்கையில் உள்ள விஷயத்தை நம்ம விட்டதுனால தான் இன்றைக்கி இதில் கலியுகத்திலேயே ஒரு மனிதனுக்கு விதிக்கப்பட்ட ஆயுள் காலம் 120 வருடம். இன்றைக்கி யாருக்கிட்ட போய் கேட்டாலும் 50 வருஷம் 60 வருஷம் அப்படிங்கிறாங்க. அப்போ அதுக்கான காரணம் என்ன? உங்களுக்கு அந்த வாழ்கிறதுக்கான வழி இந்த உடல்லே தங்கி இருக்கிறது. உடலை பேணி பாதுகாக்காதனாலே வந்த வினைகள் தான் இது. இன்றைக்கி எல்லாருக்கும் பாருங்கள், சுகருக்கு, கொலஸ்ட்ராலு, மன அழுத்தங்கள் இருக்குது, ப்ரெஷரெல்லாம் இருக்குது, இரத்த அழுத்தங்கள்லாம் இருக்குது. காரணம் என்ன?
நீங்கள் சரியாக உங்கள் உடலை பராமரிக்காதனால ஏற்பட்ட விஷயம், தேவையற்ற விஷயங்களை கொடுத்து அதனால் உருவாகியிருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. இந்த நாளில் கவல கரணம் இருக்குது. நிலக்கீழ் செய்யக்கூடிய நீர்க்குழாய் அமைத்தல், குளம் வெட்டுதல், நிறக்கீழ் விவசாயம், கிழங்கு வகைகள் நடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை இன்றைக்கி செய்யலாம். காலை பொழுதில் இன்றைய மாலை வரைக்குமே அது கிட்டத்தட்ட இருக்கிறனால இன்றைக்கி அந்த மாதிரி காரியங்கள் சிறப்பாக இருக்கும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நம்ம ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது எப்போவுமே பொது பலனை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த பொது பலன் எந்த அளவுக்கு உங்களோட வாழ்க்கையோட தொடர்புபடுதுன்னு தெரிஞ்சுக்கொள்றேன்னா கட்டாயம் நீங்கள் வந்து உங்களுடைய ஜனஜாதத்தை எடுத்து வச்சுக்கிட்டு சில விஷயங்களை பார்க்கணும். அது என்னென்னா, முதலாவது லக்னம். லக்ன பலன் மட்டுமே சொல்லப்படுது தவிர ராசிக்கு பலன் சொல்லப்படுறதில்லை. ராசிங்கிறது உடல் மனம் சார்ந்த விஷயம், லக்னம்ங்கிறது உயிர் சார்ந்த விஷயம். அப்போ லக்ன பலனை நீங்கள் கேட்கணும், ராசி பலனையும் கேட்கணும், ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கணும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல் மனம். இது ரெண்டும் சேர்ந்தால் தான் நீங்கள் மனுஷனாக இருக்க முடியும். அப்போ நீங்கள் இது வரைக்கும் எல்லாரும் செய்கிற விஷயம் பணத்திற்கு சடலத்திற்கு பலன் பார்க்கிறீர்கள். அது வேலை செய்யுமா வேலை செய்யாது நீங்கள் மூளை இருந்தால் யோசிச்சு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மகாதிசை புத்தி, இது உங்களுக்கு என்னன்னு தெரியணும். அந்த மகாதிசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு தெரியணும். தசைநாதனோ புத்திநாதனோ கர்ம நட்சத்திரத்தில் இருக்காரான்னு பார்த்துக்கொள்ளணும். ஒரு மகா திசையில் ஒரு புத்தி உங்களுக்கு ஊழ்வினை புத்தியாக இருக்கும், அந்த புத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அது நடக்குதா இல்லையா, இவ்வளோத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த பலனை பார்க்கும்போது இன்றைய நாளில் உங்களுக்கு சரியான வழிகாட்டியாக இந்த பலன்கள் உங்களுக்கு அமையும். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குழந்தைகள் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குழந்தைகளுக்கு பிரித்து கொடுக்குறீங்க, அல்லது கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சொத்து சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு முடிவு எடுக்கணும்னா இன்றைக்கு அதுக்குரிய நாள் இல்லை. பாகப்பிரிவினைகள் இன்றைக்கு கூடாது. அடுத்து காதல் திருமணம். ஒன்று, காதல் வந்து திருமணமாக மாறுவதற்கான முயற்சி எடுக்கிறீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக இல்லை. திருமணத்துக்கு பின் ஏதோ ஒரு காதல் இருக்குன்னா அந்த காதலில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் களியாட்டங்கள் கொண்டாட்டங்கள் போகிறதுல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷப ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தாய், தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். சில நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு, காணி, வாகனம், சொத்து போன்ற விஷயங்களில் உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். புதிய சொத்துக்களை வாங்கலாம்.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடகு வைத்திருந்தால் அதை திருப்பலாம். நகையாக இருக்கலாம், வாகனமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று அடகு வச்சுருக்கீங்க, அதை திருப்புறது, புதுதாக வாங்குறது, இந்த மாதிரியான நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு தொழிலுக்காக வேண்டி பயன்படுத்த போகிறீங்க, சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவியிடத்தில் அந்யோன்யங்கள் பெருகும். கல்வி, பாடசாலை கல்விகளில் உயர்வு கிடைக்கும். இந்த மாதிரி பல நன்மைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கொள்ள நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடை செய்து கொண்டு ஆதி பராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாந்து கேட்கிற நன்மையை தரும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் ஒரு முயற்சி இருக்கும். நீங்கள் குழந்தைக்காக வேண்டி முயற்சி பண்ணலாம், சொத்துக்காக வேண்டி முயற்சி பண்ணலாம், பணத்திற்காக, வருமானத்திற்காக, தொழிலுக்காக வேண்டி, கல்விகள் இந்த முயற்சிகளில் ஒரு தடையோ தாமதமோ இன்று காட்டுது. இன்றும் நாளையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான பலன்களை உங்களுக்கு காட்டும். அதுக்கு அங்கிட்டு உங்களுக்கு நல்ல நாட்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இன்றைக்கு பொறுமையும் அமைதியும் காக்கிறது நன்மையை தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றிக்கொள்ள செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருக்கட்டும், அதில் முக்கியம் தாயும் கணவன் அல்லது மனைவி, இவங்க கிட்ட வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள், தேவையற்ற வார்த்தை பிரயோகங்கள்லாம் வேண்டாம். உங்கள் வார்த்தை இன்னைக்கு உங்களோட கண்ட்ரோல்லே இருக்காது. அதனால் கவனமாக தேவை. கையில் இருக்க பணத்தை கொண்டு போயிட்டு நான் அதை செய்ய போகிறேன், ஒரு சொத்தே இருக்குது, வாகனமே இருக்குது, ரிப்பேர் பண்ணியே ஆகணும், பழுது பார்த்தே ஆகணும். பொறுமை இன்றைக்கு இல்லை ஒரு நாளைக்கும் நாளைக்கும் செய்து கொள்ளுங்கள். கொஞ்சம் இல்லை இருக்கேன் அந்த ரைட், அதை ஓரமாக கொஞ்சம் வச்சுட்டு செய்யுங்க. இல்லைன்னா அது வந்து வீண் விரயமாக இழுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. அதனால் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இன்றைக்கி உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்வு வரும். உங்களுடைய முயற்சிக்கான அங்கீகாரங்கள் கிடைக்கும், வெற்றிகள் கிடைக்கும், நன்மைகள் நிகழும். உங்களுக்கே நீங்கள் புதுசாக பிறந்த மாதிரி இருக்கும். எனக்கு உங்களுக்குள்ளேயே ஒரு புத்துணர்ச்சி வந்த மாதிரி இருக்கும். அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வெற்றிக்கான வழிகளை அமைச்சுக்கொள்ளுங்கள். நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்கள் ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னிராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்பவர்கள், வெளிநாட்டு தொடர்புடன் ஏதோ ஒரு விஷயத்தை செய்யணும். உங்கள் நண்பர்கள் இருக்கலாம், கணவன் மனைவி இருக்கலாம், குடும்ப அங்கத்தவர்கள், தொழில் கல்வி சார்ந்த விஷயம் கடற்கந்து செய்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி செலவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லாட்டி கையில் உள்ள இருப்பு சேமிப்பெல்லாம் தேவையில்லாமல் செலவழிப்படும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திர குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துலா ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லாத்துக்கும் வாழ்க்கையில் எதிர்பார்ப்பு இருக்கும். ஏதோ ஒரு விதமான இது தன்னை முன்னேற்றி கொள்ளணும். கல்வி, பணம், உறவுகள், நபர்கள், சொத்துக்கள், இப்படி எல்லாம் எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் கவனமாக, அதாவது குறைச்சி கொள்வது நல்லது. இல்லைன்னா நீங்களே உங்களை குழப்பி பல பிரச்சனைகளை உருவாக்க வாய்ப்பு இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திரா குலதெய்வம் கருணாதன் யோகாதிபதி வழிபாடை செய்து கொள்ளுங்கள். அடுத்து விருச்சிக ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தைக்கும் தந்தை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சில நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய குழந்தைகள் வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அவர்கள் வாழ்க்கையிலும் சில நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக ஆண் குழந்தை தொழிலில் விருத்தி, தொழில் ரீதியாக நீங்கள் வெளிநாடுகளுக்கு போகிறது, தொழிலில் மின்னாளாக இருந்து வந்த தேவையற்ற ஒரு செலவு உங்களுக்கு குறைஞ்சி உங்களுக்கு நன்மை உருவாரு. இப்படி பல நன்மைகள் இன்றைக்கு காத்திருக்கு. அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திர குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அடுத்து தனுசு ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கல்வி சார்ந்த விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். கல்விகளில் கொஞ்சம் கவனம் வேணும். வாழ்க்கையில் ஏதோ ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க, பண ரீதியாக, தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக, நபர்கள் ரீதியாக, கல்வி ரீதியாக, உங்கள் வாழ்க்கையை மாற்றுறது, இடமாற்றம், அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய விரும்புனீங்கன்னா அதுக்குரிய நாள் இல்லை. எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நன்மை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சூரிய பகவான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமை நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது உங்களுடைய தந்தை, மூணாவது உங்களுடைய குழந்தை, முக்கியமாக ஆண் வாரிசு, இவங்களை கவனமாக இருக்க சொல்லுங்கள். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிக மிக கவனமாக இருக்கணும். எதிர்பாராத செலவுகள், நஷ்டங்கள் ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் ஏதோ இன்சூரன்ஸ் சொத்து, தந்தை வழி சொத்துக்களை எதிர்பார்த்துருந்தால் அதில் தடையோ தாமதமோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி விடயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் ஆஞ்சநேயர், குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தையில் இருப்பவங்க எந்த முடிவையும் அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. கணவன் மனைவி இடையிலே சில கருத்து வேறுபாடுகள், சண்டைகள், சச்சரவுகள் வரலாம். அதை கடந்து போக பாருங்கள். உங்களால் தான் அந்த பிரச்சனை வர்றதுங்கிறத மனசில் வச்சுக்கொள்ளுங்க. அதனால் எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். குழந்தைகள் விஷயங்கள், நண்பர்கள், உறவினர்கள், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பங்குதாரர்கள், இவங்க விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையற்ற எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. அமைதியும் பொறுமையும் முக்கியம். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துலையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் மகாலட்சுமி, குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீனராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது கடன் கொடுக்கல் வாங்கல், நீண்ட நாளாக கடன் கொடுக்க வாங்கலில் வந்து சில இன்னல்களையும் தாமதங்களையும் நீங்கள் சந்திச்சிருந்தால் அது தீர்றதுக்கான வாய்ப்பு. அதே நேரத்தில் தொழிலில் நீங்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்துருப்பீங்க. ஆனால் எதிர்பாராத ரீதியாக அந்த மாற்றம் உங்களுக்கு அமையும். அது பதவி உயர்வாக இருக்கலாம், இடமாற்றமாக இருக்கலாம், அல்லது புதிய பொறுப்பாக இருக்கலாம், அல்லது புதிய தொழிலாக இருக்கலாம். அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு நோயில் நீண்ட நாளாக அவதிப்பட்டிருப்பீங்க. அந்த நோயிலிருந்து வெளிவரதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது முற்றாக அந்த நோயிலிருந்து வெளிவருவீங்க. எதிரிகள் இருந்தால் கூட அவங்களெல்லாம் இனங்கண்டு அவர்களை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்கள் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதுக்கு விநாயகப் பெருமான், குலதெய்வம், கர்ணநாதர் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். ஆலயம் ஆன்மா லயமாகும் இடம். அப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க, நான் வந்து நான்வெஜ் சாப்பிடாம போனால் போதும், அதாவது அசைவ உணவுகள் சாப்பிடாமல் இருந்தால் போதும், காலையில் சாப்பிட்டா குளிச்சுட்டு போனால் போதும், அல்லது குளிச்சுட்டு உடல் சுத்தத்தோடு மட்டும் போனால் போதும்னு நினைக்கிறீங்க. முதல்ல எல்லாத்த விட முக்கியமானது மனசுத்தம். மற்றது ஒரு உணவை நீங்கள் உணவாக உட்கொள்ளும் போது அது உங்களுடைய உடலில் 72 மணித்தியாலங்கள் செயற்படும். சமிப்பாடு 4 மணித்தியாலம் ஆகுன்றாங்க. ஆனால் அந்த உணவு 7 தாதுக்களாக பிரியும். அந்த தாதுக்களினுடைய செயற்பாட்டுக்கு மொத்தமாக உணவினுடைய அந்த முழு இதுவும் அடைஞ்சு உயிர் சத்துக்கள் மட்டும் வெளியே வரத்துக்கு 72 மணித்தியாலம் ஆகும். அப்போ இந்த 72 மணித்தியாலங்கள் நீங்கள் உண்மையாகவே கோயிலுக்கு போகக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த கோயிலில் ஆலயங்களில் இருக்கக்கூடிய வைப்ரேஷன்ஸ், அதிர்வுகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது வந்து தூய அதிர்வுகளும் மந்திரத்தை உச்சாரணங்களாலும் உருவாக்கப்பட்ட அதிர்வுகளாக இருக்கும். அந்த அதிர்வுகளை எங்கள் உடல் கிரகிக்க முடியாது. இதனால் நிறைய பாதிப்புகள் உங்கள் உடல் மனம் ரீதியாக வரும். அப்போ மனதையும் தூய்மையாக வச்சுக்கணும், உடலையும் தூய்மையாக வச்சுக்கணும். அதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து இந்த ஆலயங்களுக்கு செல்லணும். ஸோ இதனால தான் முன்னாடி நாட்களில் இந்த பாமர மக்கள் அதிகமாக மாமிச உணவுகளை உட்கொள்கிறதுனால இந்த ஆலயங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொன்னப்பட்டுச்சு. அது வந்து பிற்காலத்தில் ஜாதியாக மாறிடுச்சு. மாமிச உணவு உண்டால் 72 மணித்தியாலத்துக்கு பிறகு நீங்கள் போகிறது எல்லாமே நன்மையை தரும். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.